ஆன்மீகச் சிறுகதை பிராணார்ப்பணம். எழுதியவர் பாமதி மைந்தன். திருவண்ணாமலை கந்தாசிரமம் அன்று விழாக்கோலம் பூண்டிருந்தது. ஸ்ரீ ரமணரின் ஜெயந்தியை பக்தர்கள் கொண்டாடிக் கொண்டிருந்தார்கள். மந்திரங்கள் முழங்க பெரும் யாகம் நடந்தது. வேத கீத பாராயண ஒலிகள் மலையிலும் எதிரொலித்தன. ஸ்ரீ ரமணர் தன்மயானந்தராக எல்லாவற்றையும் நோக்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு கீரி அவரது பார்வையில் பட்டது. அந்த கீரி ஒவ்வொன்றையும் கவனித்து வந்தது. அதன் கண்களில் ஒரு தேடல். ஸ்ரீ ரமணரின் எதிரில் அவரது பக்தர்களான விளாச்சேரி ரங்கையரும் சுந்தரராமனும் அமர்ந்திருந்தனர். சுந்தரராமன் யாகத்தை பற்றி பெருமையாக கூறினார். அதற்கு ரங்கையர், சுந்தரா, அக்னியில் ஆகுதியாக நெய்யை ஊற்றிச் செய்யும் யாகம் சிறந்ததுதான். ஆனால் ஆன்ம சாதகன் எப்போதும் செய்ய வேண்டிய யாகம் ஒன்று உள்ளது என்றார். எப்போதும் செய்யக்கூடிய யாகமா என்று சுந்தர்ராமன் கேட்டார். ஆமாம் சுந்தரா, மனிதனின் எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணமான அகங்காரத்தை ஆத்மா எனும் யாக தீயில் அவன் தொடர்ந்து ஆகுதி செய்வது பெரும் யாகம் என்று ரமண பகவான் கூறுவார். இருவரும் பேசிக்கொண்டிருந்தபோது அங்கும் இங்கும் சுற்றி வந்த கீரி ஸ்ரீ ரமணரின் திருமடியில் இயல்பாக வந்து அமர்ந்தது. எதையும் வியந்து நோக்காத ஸ்ரீ ரமணரின் கண்களே அக்கீரியின் தோற்றத்தைக் கண்டு சற்று விரிந்தன. மகாபாரதத்தில் பொன்னிற கீரி வருமே, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்று ஸ்ரீ ரமணர் அனைவரிடமும் கேட்டார். ரங்கையர் வியந்தபடி, ஆமாம் பகவானே, இந்த கீரியும் அது மாதிரிதானே என்பதற்குள் ஸ்ரீ ரமணர் கண் மூடினார். அவரது ஆழ்ந்த ஆன்மீக இருப்பு நிலையால் மனமிழந்து நின்ற ரங்கையரும் கண்ணை மூடி ஆனந்தத்தில் மூழ்கினார். சுந்தரராமனும் தமது வியப்பானந்தத்தை வெளியிட முடியவில்லை. ஸ்ரீரமணரின் சகஜானந்தம் அதை தடுத்தது. இந்த கீரியை புறக்கண்ணால் கண்டவாறே இன்னொரு கீரியை மனக்கண்ணால் இருவரும் கண்டனர். அது ஒரு மகாபாரத கதை. குருக்ஷேத்திர போர் முடிந்துவிட்டது. தாமதமானாலும் தர்மம் வென்றுவிட்டது. இது நடப்பதற்காக எத்தனை எத்தனை உயிரிழப்புகள், கொடூரங்கள், பாவங்கள் நடந்தன. அவை அனைத்திற்கும் பரிகாரம் தேடி பாண்டவர்கள் அந்த பெரும் யாகத்தை நடத்தி தான தர்மங்கள் செய்து கொண்டிருந்தார்கள். பிரம்மாண்டமான யாகசாலையில் பாண்டவர்களிடமிருந்து பெற்ற தானங்கள் நம் பரம்பரைக்கே வரும் என்று கூறி வாழ்த்தியவர்கள் பலர். உலகம் இதுவரை காணாத யாகம் இது என்று புலவர்கள் பாடினார்கள்.
கர்ணன் மறைந்தாலும் அவனது தானம் தம்பியான தன் மூலம் தொடரும் என்று அதோ திரௌபதியுடன் தர்மராஜர் வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போது யாக குண்டத்திற்கு அருகில் ஒரு கீரி வந்தது. அது அங்கும் இங்கும் புரண்டது. வந்திருப்பது வெறும் கீரியல்ல. அதன் உடலின் பாதி பொன்னிறமாகவும் மீதி இயல்பான நிறத்துடனும் இருந்தது. அந்த கீரி ஏமாற்றம் மிக்க குரலில், சான்றோர்களே, இது மகாயாகம் என்று என்னால் கூற முடியாது என்றது. எல்லோரும் திகைத்தனர். தர்மராஜர் கேட்டார், சொல் கீரியே, உத்தம யாகம் இது இல்லை என்றால் வேறு எது? மாமன்னா, கேளுங்கள் கூறுகிறேன் என்று சொல்லி கீரி ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தது. ஓர் ஏழை குடும்பம். தந்தை பண்டிதர். வாழ்க்கையில் எது வந்தாலும் அது இறைவனிடமிருந்தே வருவதை கண்கூடாக காண்பவர் அவர். 3 ஆண்டுகளாக அந்த நாட்டில் பஞ்சம் நிலவியது. ஒரு மாதத்தில் அவர்கள் உணவு பெறும் நாட்களை எண்ணுவதற்கு ஒரு கை விரல்களே அதிகம். அன்று அக்குடும்பத்திற்கு 4 கைப்பிடியளவு தினை மாவு கிடைத்தது. இறைவனுக்கு அதை படைத்து பிரம்மார்ப்பணம் பிரம்ம ஹவிர் என ஓதிவிட்டு வாயிலிடச் செல்லும் பொழுது தடதடவென ஓசை. கதவை திறந்தால் ஓர் அதிதி. ஓ, அவ்வாறு வருவது ஆண்டவன் அல்லவா? பசி ஐயா என்று கூறி வந்தவர் மயங்கி அங்கேயே விழுந்துவிட்டார். தந்தையோ உடனே, சுவாமி, இந்த மாவையும் நீரையும் கலந்து உண்ணுங்கள் என்று கூறி வழங்கினார். வந்தவர் அதை அப்படியே விழுங்கினார். அவசர அவசரமாக உண்டார். பின், ஐயோ, சிறிது உணவே தந்து பசியை மேலும் தூண்டிவிட்டீர்களே என்றார் வந்தவர். பண்டிதரின் மனைவி தன் பங்கை தந்தார். தந்தை செய்து வரும் தர்மத்தை நான் தொடர்வதுதான் முறை என்று மகன் தன் பங்கை வழங்கினார். கணவனாற்றும் தர்மத்தில் மனைவிக்கும் பங்குண்டு என்று மருமகளும் வழங்கினார். எல்லாவற்றையும் உண்ட அந்தணர் அவர்களை வாழ்த்திவிட்டு விடை பெற்றார். விடையை வாகனமாக உடையவரே இப்படி வந்த தர்ம சூட்சமத்தை விளக்கிச் சென்றாரோ? கீரி கதையை தொடர்ந்தது. மன்னா, அந்த நால்வரும் அன்றிரவே இறந்து சொர்க்கம் ஏகினர். அவர்களது உயரிய தியாகத்தைக் கண்ட நான் அங்கு சிந்தியிருந்த அப்புனித மாவின் மீது அழுது புரண்டேன். என்ன ஆச்சரியம்! உடனே என் உடலின் பாதி பொன்னிறமானது. கீரி கூறியதைக் கேட்டு தேவர்களை மகிழ்விப்பதற்காக திரவியங்களை வழங்குவதே யாகம் என எண்ணிய அங்கிருந்த கர்ம காண்டிகள் நாணமுற்றனர்.
அங்கு ஒரு மரியாதைக்குரிய மௌனம் நிலவியது. தான் செய்வது வெறும் திரவிய யாகம் என்பதை உணர்ந்த தர்மராஜர், போற்றுதலுக்குரிய கீரியே, உமது மீதி பாதி உடல் எப்பொழுது பொன்னிறமாகும் என்று வினவினார். அதைத்தான் தேடிக் கொண்டிருக்கிறேன் அரசே. தங்களது உயிரையே பிறருக்காக வழங்கிய அந்த ஏழை குடும்பம் செய்த அரிய செயல்போல் வேறு எங்காவது நடக்கிறதா என நானும் பல காலமாக யாகங்கள், தானங்கள், பூஜைகள் நடக்கும் இடங்களிலெல்லாம் தேடித் திரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் பலனில்லை என்று கூறிவிட்டு கீரி சென்றது. ரங்கையர் மகாபாரத காலத்திலிருந்து கலியுக காலத்திற்கு மீண்டார். ஸ்ரீ ரமணரின் மடியில் அதுவரை அமர்ந்திருந்த கீரி மெல்ல வேறு பக்கம் சென்றது. அப்போது யாரோ ஒருவர் முல்லைப்பூ மாலையுடன் வந்து, சுவாமி, தியாக உணர்வு என்னுள் மலர வேண்டும் என்று நீங்கள் அருளுங்கள் என்று கூறி ஸ்ரீ ரமணரது திருக்கரங்களில் அதை வழங்கினார். ஸ்ரீ ரமணர், மாலையை அவ ரெண்டு பேருக்கும் அணிவிச்சிடு, அவாதான் தியாகராஜாக்கள், தியாகம் செய்யறதிலே சக்கரவர்த்திகள் என்றார். அவர் மாலையை அணிவிக்கச் சொன்னது அங்கு மாட்டப்பட்டிருந்த சிவபெருமான் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் திருவுருவப் படங்களுக்குத்தான். ரங்கையரும் சுந்தர்ராமனும் ஸ்ரீ ரமணரின் மடியில் இருந்த கீரியை மீண்டும் பார்த்தனர். ஆனால் அது தந்த வியப்பை விட மகரிஷியின் சாநித்தியம் அதிக ஆனந்தத்தை தந்தது. சுந்தர்ராமன், சிவனுக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கும் மகரிஷி ஏன் மாலையிடச் சொன்னார்? சிவபெருமான் உலகை காக்க ஆலகால விஷத்தை தமது தொண்டையிலே நிறுத்தி கொண்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணரோ மக்களின் பாவங்களை ஏற்றுக்கொண்டதால் அவருக்கு கொடிய நோய் வந்தது. இருவரும் மக்களுக்கு தொண்டாற்றவே தொண்டையில் தீமைகளை ஏற்றுக்கொண்டு தியாகம் செய்ததை மகரிஷி இப்படி உணர்த்தினாரோ என்றார் நெகிழ்ந்து போய். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் சுந்தர்ராமா. பிறருக்காக ஒரே அடியாக தன் உயிரை, அதாவது பிராணனை தருவது பிராண தியாகம். அது ஒருமுறை மிகச் சிறந்தவர்களால் மட்டுமே செய்ய முடியும். அதைவிட அவதார புருஷர்கள் உலக நன்மைக்காக தங்களது பிராணனையே தொடர்ந்து அர்ப்பணித்து வருகிறார்களே, அதுதான் மிக உயர்ந்த தியாகம் என்றார் ரங்கையர். சில மரங்கள் ஒருமுறை மட்டுமே அடுப்பு எரிக்க பயன்படும். வைரம் பாய்ந்த சில மரங்கள் தூணாகவோ உத்தரமாகவோ மாறி பல காலம் கட்டிடத்தை தாங்கி நிற்கும். அதுபோல் மகான்களுக்கும் அவதார புருஷர்களுக்குமே வித்தியாசம் உள்ளது.
ஆம் ரங்கா, ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி பாடும்பொழுது சுவாமி விவேகானந்தர் பிராணார்ப்பண ஜெகததாரண, அதாவது உலகை உத்தாரணம் செய்ய பரமஹம்சர் தன் பிராணனையே அர்ப்பணம் செய்பவர் என்கிறார். கிரீஷ் போன்ற பலரின் பாவங்களை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்களையெல்லாம் பரமஹம்சரே அனுபவித்தார் என்றார் சுந்தர்ராமன் கண்கள் கசிய. ஸ்ரீ ரமணரை பார்த்தபடி சுந்தர்ராமன் கூறியதையும் கேட்ட ரங்கையர், ஆஹா, அருளாளர்களின் கருணையே தனிதான். தியாகராஜரால் தான் பிராணார்ப்பணம் செய்ய முடியும் என்றார். ஆமாம், அவர்களது பிராணார்ப்பணம் என்ற உயர் தியாகம் சிவபெருமான் ஆலகால விஷத்தை ஏற்றுக்கொண்ட மாதிரி என்று கூறிய சுந்தர் ராமனிடம் ரங்கையர், இதோ நம் முன்னுள்ள ஸ்ரீ ரமண பகவானும் அப்படித்தானே என்றார் குரல் தழுதழுக்க. அப்போது ரங்கையரின் நினைவில் சட்டென ஒரு சம்பவம் மின்னலடித்தது. ஒருமுறை ஸ்ரீ ரமணரிடம் முரட்டு மனிதர் ஒருவர் வந்து, நீங்கள் ஒரு மகாத்மாவா? நீங்கள் உண்மையில் உடலுணர்வை கடந்தவர் என்றால் இதோ இதை குடியுங்கள் என்று ஒரு புட்டியை தந்தார். அவர் தந்தது என்ன என்பதை அறிந்த பிறகும் ஸ்ரீ ரமணர் குடித்தார். உடனே ஸ்ரீ ரமணர் வாந்தி எடுத்தார். ஆம், அது விஷம். அதை தெரிந்தே குடித்தார். பக்தர்கள் ஓடோடி வந்து அவரை தேற்றினார்கள். தெய்வாதீனமாக மகரிஷி உயிர் தப்பினார். அப்போதும் விஷம் தந்தவனை வாழ்த்தவே செய்தது அவரது திருவாய். அச்சம்பவத்தை எண்ணி உணர்வு மேலிட்டால் ஸ்ரீரமணரை அணுகி கை கூப்பி ரங்கையர், பகவானே, அண்ணாமலையார் கோவிலில் நீங்கள் பலகாலம் சமாதி நிலையிலேயே இருந்தீர்கள். அப்பொழுது உங்கள் உடலின் பின்பாகம் மண்ணோடையே ஒட்டிவிட்டது. அந்த மேலான நிலையிலேயே நீங்கள் சமாதியில் ஆழ்ந்திருக்காமல் பக்தர்களின் நன்மைக்காக இறங்கி வந்து அருள் புரிகிறீர்கள் என்று கூறி கண்ணீருடன் வீழ்ந்து வணங்கினார். மகரிஷியின் வதனத்தில் மதுர புன்னகை. தமது மடியில் உடல் முழுவதும் பொன்னிறமாக மின்னிக் கொண்டிருக்கும் கீரியை அன்புடன் தடவி கொடுத்தார் ஸ்ரீரமணர். நீலகண்ட தியாகராஜாவை ஸ்ரீரமணரிடம் ரங்கையர் கண்டார். அந்த மகா தியாகத்தை இன்று இந்த கீரியும் கண்டதால்தான் இவ்வாறு பொன்னாக மின்னுகிறதோ? ஆம், அது அப்படித்தான் இருக்கும். அன்று பாதி உடல் பொன்னாக மின்னிய கீரியிடம் தர்மராஜர் கேட்ட கேள்விக்கு இன்று இந்த கீரி முழு உடலும் மின்னும்படியாக மகரிஷியின் மடியில் அமர்ந்து பதில் பெற்றதோ?